நபிகள் நாயகத்தை சந்திக்க கணவனும் மனைவியும் வந்தனர்.
ரசூலுல்லாஹ், என் கணவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமை பற்றி உங்களிடம் ஒன்று கேட்கணும்.
உங்க கேள்வி என்ன?
என் கணவர் என்னை அணுக முயன்றால் நான் ஆட்சேபிக்கலாமா?
மா உங்க கணவர் அவருடன் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று கேட்கும்போது நீங்கள் எந்நேரத்திலும் மறுக்கக்கூடாது. முகம்மதுவின் ஆன்மா எவன் கையில் உள்ளதோ அவன் மீது ஆணையாக, எந்த பெண்ணும் தன் கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை நிறைவேற்றாதவரை அல்லாஹ்வுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை நிறைவேற்ற முடியாது. அவர் அவளிடம் நெருக்கத்தை கேட்டால் அவள் தனது ஒட்டகத்தின் மேல் பயணித்தாலும் அவள் மறுக்கக்கூடாது.
திறந்த வெளியில் இருந்தாலும் பரவாயில்ல மவனே, அப்படிதான்.
பொதுவெளியில பண்ணலாமா அப்பா?
மனிதர்களின் தேவைகளை allah புரிந்து கொள்கிறான்.
என் தேவை என்ன? நான் செய்ய மறுத்தால் என்ன செய்வது?
ஒரு பெண் தன் கணவனின் அழைப்பை நிராகரித்து அவனை கோபத்தில் தூங்க வைத்தாள். அப்போது allah கோபம் கொள்வான். அவளை விடியும் வரை சபிக்க தூதர்களை அனுப்புவான். quran சூரா நிசா வசனம் முப்பத்து நா allah பெண்களை விட ஆண்களை மேன்மையானவர்களாக ஆக்கியிருப்பதாலும், ஆண்கள் தங்கள் பெண்களுக்காக தங்கள் பணத்தை செலவிடுவதாலும் ஆண்கள் பெண்களை கட்டுப்படுத்துகிறார்கள். மாறு செய்வார்கள் என்று அஞ்சுகிறீர்களேயா? அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள். படுக்கையிலிருந்து விலக்குங்கள், அடியுங்கள். உங்களுக்கு கீழ்ப்படிந்தால் அவர்களுக்கு எதிராக எவ்வழியையும் தேடாதீர்கள். கணவன் இல்லாத நிலையில் allah எதை பாதுகாக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறான்?
நான் நேசிக்கப்படுவதாக நான் உணரவில்லை.
பெண்களில் சிறந்தவர்கள் யார் யார் ரசூலுல்லாஹ்?
தன் கணவன் அவளை பார்த்தால் அவனை மகிழ்விப்பவள், அவன் அவளுக்கு கட்டளையிட்டால் அவனுக்கு கீழ்ப்படிபவள். தன் கணவன் திருப்தியடைந்த நிலையில் எந்த ஒரு பெண்ணும் ஜன்னாவில் நுழைவாள். ஆகவே பெண்ணே, உன் கணவனை மகிழ்வி.
எனவே உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிவது ஒரு கடமையாகும். உங்கள் கணவர் வீட்டின் அமீர்.
சரி, நான் உன்னை மகிழ்விக்கிறேன். எனவே நான் அங்குள்ள ஜன்னாவுக்குச் செல்வேன், எனக்கு வேண்டியதைப் பெறுவேன். என்னை மகிழ்விக்க எழுபத்திரண்டு கன்னி ஆண் ஹூருலிங்கள் கேட்பேன். ஆன்மாக்கள் விரும்பக்கூடியவை, அவற்றின் கண்கள் மகிழ்வடைப்பவை அனைத்தும் அங்கே இருக்கும். மேலும் நீங்கள் அதில் தங்கி இருப்பீர்கள். ஏனெனில் quran சூராவை ஜுக்ரப் வசனம் எழுபத்தொன்று அப்படி சொல்லுது.
அடிப்படையில் நபிகள் நாயகம் தனது முஸ்லிம் சீடர்களை நரகத்தின் அச்சுறுத்தல், அல்லாஹ்வின் சாபங்கள் மற்றும் உடல் தண்டனை ஆகியவற்றுடன் தங்கள் மனைவிகளை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுத்தார். இந்த செய்தி quran சூரா நிசா வசனம் முப்பத்தானி மற்றும் பின்னர் ஹதீஸ்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
மௌலவி மஜாஸ் அசாமியின் ஒரு முஸ்லிம் மனைவிக்கு வழிகாட்டுதல். ஹதீஸ் ஆறு நபி அவர்கள் கூறும்போது, தகுந்த காரணமின்றி கணவனிடம் விவாகரத்து கேட்கும் பெண்ணுக்கு சொர்க்கத்தின் நறுமணம் தடை செய்யப்பட்டுள்ளது. ஹதீஸ் ஏழு நபி, ஒரு பெண் இறந்து அவளுடைய கணவன் அவளுடன் மகிழ்ச்சியாக இருந்தால் சந்தேகத்திற்கு இடமின்றி அவள் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டாள் என்று நபி கூறினார். ஹதீஸ் எட்டு நபி சொன்னால், பெண்ணே, உன் சொர்க்கமும் நரகமும் உன் கணவன். அதாவது கணவன் மகிழ்ச்சியாக இருந்தால் ஒரு பெண் சொர்க்கத்தில் நுழைவாள், அவன் அவளிடம் வெறுப்படைந்தால் நரகத்தில் நுழைவாள். முஸ்லிம் மனைவிகள் பல தசாப்தங்களாக முஸ்லிமாக்கள் தங்கள் கணவர்களிடமிருந்து துஷ்பிரயோகத்தை ஏன் தாங்கினார்கள் என்பதையும் இது விளக்குகிறது. அவர்கள் கிளர்ச்சி செய்துவிடுபட மிகவும் பயப்படுகிறார்கள்.